அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வின் பெயரால் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாவங்களிலிருந்து மீட்சி பெற, துவா நிச்சயமாக அங்கீகரிக்கப்பட, இருமல் சுகமடைய, எல்லாவித உடல் நலமின்மைக்கும், இது அனைத்திற்கான துவாவையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம ஒரு ஒரு துவாவாக பார்க்கலாம். பாவங்களிலிருந்து மீட்சி பெற, துவா நிச்சயமாக அங்கீகரிக்கப்பட, இந்த ரெண்டுத்திற்குமே ஒரே துவா தான். என்னென்னா, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன் அப்படின்றது தான் துவா. திரும்பவும் சொல்கிறேன், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன் அப்படின்றது தான். அடுத்தது எல்லா வித உடல் நலமின்மைக்கும், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மாஹுவ ஷிஃபாஹு வரஹ்மத்துல் லில் முஃமினீன். திரும்பவும் சொல்கிறேன், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மாஹுவ ஷிஃபாஉ வரஹ்மத்துல் லில் முஃமினீன் அப்படின்றது தான். இதை யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்க மேலே ஓதி ஊதணும். அடுத்தது இருமல் சுகமடைவதற்கான துவா. இது ரொம்ப சுலபமானது. என்னென்னா, சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம், அவ்வளோதான். சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். இதை 41 தடவை ஓதி தண்ணீரில் ஊதி யாருக்கு இருமலோ அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் தினம் ஒரு ஹதீஸை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.